அன்பிற்குரிய மக்களே, ஆண்டவருடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை கேட்போம், பயன் பெறுவோம். யாக்கோப்பினுடைய திருமடலிலே 4ஆம் அத்தியாயத்தினுடைய தொடர்ச்சியாக தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
நாளைய வாழ்க்கை பற்றி உங்களுக்கு தெரியாது. திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 13 முதல் 17 முடிய. இன்றோ நாளையோ குறிப்பிட்ட நகரத்துக்கு போய் அங்கே ஓராண்டு தங்கி வாணிகம் செய்வோம், பணம் ஈட்டுவோம் என சொல்லுகிறவர்களே, சற்று கேளுங்கள். நாளைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாதே. நொடி பொழுதில் தோன்றி மறையும் புகை போன்றவர்கள் நீங்கள். ஆகவே அவ்வாறு சொல்லாமல், ஆண்டவருக்கு திருவுளமானால் நாங்கள் உயிரோடு இருப்போம், இன்னின்ன செய்வோம் என்று சொல்வதே முறை. இப்பொழுதோ நீங்கள் வீம்பு பாராட்டி பெருமை கொள்கிறீர்கள். இது போன்ற பெருமையெல்லாம் தீமையானது. நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அவர் அதை செய்யாவிட்டால் அது பாவம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 49. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே.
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 மக்களினங்களே, அனைவரும் இதை கேளுங்கள். மண்ணுலகில் வாழ்வோரே யாவரும் செவி கொடுங்கள். தாழ்ந்தோரே உயர்ந்தோரே, செல்வர்களே ஏழைகளே, அனைவரும் ஒருங்கே செவி கொடுங்கள்.
ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 9வது பிரிவு, பிரிவு 9 38 40 முடிய. அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, வாழ்விலே பல நேரத்திலே நாம் இயந்திரத்தனமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாய் விரும்பியோ விரும்பாமலோ தள்ளப்பட்டு இருக்கின்றோம். எனவே எழுந்ததிலிருந்து சூரியன் அஸ்தமனமாகின்ற வரை ஓடோடி ஓடோடி உழைத்து கொண்டே இருக்கின்றோம். இந்த உழைப்புக்கான காரணத்தையும் சொல்லுகின்றோம். பணம் இருந்தால்தானே, பொருள் இருந்தால்தானே இந்த உலகம் நமது ஆகும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு ஓடோடி உழைத்து கொண்டே இருக்கின்றோம். இதனால் பல நேரங்களிலே படைத்தவரை கூட வெகு சுலபமாக மறந்து போகின்றோம். படைத்தவருடைய கோட்பாடுகளை, கற்பனைகளை கூட, கட்டளைகளை கூட வெகு திறமையாக புறக்கணித்து விடுகின்றோம். என்ன சாதித்து விட்டோம் என்று நாம் கேட்டு பார்ப்போமையானால் ஒன்றுமே இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. சேகரித்து வைக்கின்ற பொருளும் பணமும் இன்றைக்கு பல வழிகளிலே திருடப்பட்டு விடுகின்றது என்பதுதான் உண்மை. அந்த திருடு என்று சொல்லுகின்ற பொழுது பல நேரங்களிலே கல்விக்கூடத்திற்காகவோ அல்லது மருத்துவத்திற்காகவோ அல்லது நீதிமன்றத்திற்காகவோ பெரும் அளவிலே செலவழிக்கப்பட்டு விடுகின்றது என்பதுதான் உண்மையும் கூட. எந்த ஒரு மனிதன் கடவுளை நாடாது தேடாது இருக்கின்றானோ அவன் வாழ்விலே ஒன்றுமில்லாது போகின்றான் என்பதுதான் நாம் அறிந்திருக்கின்ற மேலான ஒரு உண்மையாக அமைந்திருக்கிறது. இதைத்தான் இன்றைய நாளிலே யாக்கோபு மிக தெளிவாக கூறுகின்றார். இன்றோ நாளையோ குறிப்பிட்ட நகரத்திற்கு போய் அங்கே ஓர் ஆண்டு தங்கி வாணிகம் செய்வோம், பணம் ஈட்டுவோம் என்று சொல்லுகின்றவர்களே, நாளைய தினத்திலே உங்களது வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாதே. நொடிப்பொழுதிலே தோன்றி மறையும் புகை போன்றவர்கள்தானே நீங்கள். எனவே அவ்வாறு சொல்லாதீர்கள் என்று சொல்லி எப்படியாய் சொல்ல வேண்டும் என்பதையும் அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஆண்டவருக்கு திருவுளமானால் நாங்கள் உயிரோடு இருப்போம், இன்னென்ன காரியங்களை செய்வோம் என்று சொல்லுவதுதானே முறை என்று சொல்லி மிக தெளிவாகவே அவர் கற்றுக் கொடுப்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். வாழ்விலே இத்தகைய ஒரு மனநிலையோடு நாம் செயல்படுவதுதான் மனித வாழ்வுக்கு அழகு சேர்க்கும் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே கடவுளுக்கு திருவுளமானால், அவருக்கு விருப்பமானால் நான் இன்னென்ன காரியங்களை செய்வேன், அவரது விருப்பம்தான் என் வாழ்விலே நிறைவு பெற வேண்டும் என்கின்ற இந்த மனநிலையை பெற்றுக்கொண்டவர்களாக எல்லா புகழும் எல்லா மகிமையும் எல்லா மாட்சிமையும் அவருக்கே சொந்தம் என்று சொல்லி பயணப்படுகின்ற மேலான வாழ்வு நம்முடைய வாழ்வாய் இருக்க வேண்டும் என்கின்ற இந்த ஒரு எண்ணத்தோடு இந்த நாளை இனிய நாளாய் ஆக்குவோம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.